என பெற்ற செல்வமே.
அம்மா அவங்களையும் ஆத்தல் போட்டேம்மா, அவங்களையும் போட்டே ஆத்தல.
ஐயோ உன்னை
என்னை பெற்றவனுடைய போட்டலம்மா, அவர்களையும் போட்டே பெற்றவர்கள் எல்லாம்.
மகனே கர்ணா, உன்னை தானே சிறு வயதாக இருக்கக்கூடிய அற்றங்கரையிலே போட்டேன். அவர்களெல்லாம் பேரும் பெருமையாக பெற்று சுகமாக வாழக்கூடிய தருணம் மகனே.
அவங்கள மட்டும்தான் பிள்ளையா பெத்தியா, என்ன பெக்கலையம்மா?
ஐயோ அப்படி சொல்லாதடா நான் என் பொண்ணு மகனே கர்ணா. நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவாக எண்ணி மறந்து விடலாம். உன்னோடு பிறந்த ஐந்து தம்பிமார்கள் இருக்கிறார்கள். ஐவருக்கும் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர்கள் ஐவரும் உன்னோடு பிறந்தவர்கள் கண்ணே.
பேருமா பேரு நல்லா இருக்கிறாங்களம்மா?
அனைவரும் நல்லா இருக்கிறாங்க. நீதான் அண்ணன் என்று அவர்களுக்கு தெரியாது, நான் தான் உன் தாய் என்றும் அவர்களுக்கு தெரியாது.
தெரியாது.
அவர்களுக்கு தெரியாமல் தான் நான் இங்கு வந்திருக்கிறேனே தவிர யாருக்கும் இந்த உண்மை தெரியாது மகனே.
அதற்குமா
அதனால ஐந்து ஆண்கள் உன்னோடு பிறந்தவர்கள் தம்பிமார் இருக்கிறார்கள். நீ ஒண்டி ஒருவனாக இந்த அங்க தேசத்திலே வாழ்வதை விட ஐவரோடு சேர்ந்த ஆர்வனாக மூத்தவனாக அனைவருக்கும் ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்து நீ ஐவர்களோடு வாழலாம். வா மகனே, போகலாம் வாடா.
அம்மா, எப்போது என்னை பிள்ளையாக பெற்று பேரு புகழாக வளர்க்கக்கூடாது உண்டு என்று சொல்லி உன் உள்ளத்திலே கருதித்தாயே, என்னை பார்த்தது போல் நான் கட்டிருக்கக்கூடிய இந்த பட்டாடையை பாரு என்று சொல்லி பாராட்டிலே என்னை விட்டு விட்டாய் அம்மா. அந்த விட்ட உடனே என்னை கொண்டு போய் சீர்ந்திருப்பாக என்னை வளர்த்தாரே திருதராட்டிரன், அவருடைய மகனாகிய துரியோதனன். அவன் விட்டிருந்தான் நான் உயிரோடு இருந்திருப்பேனம்மா?
ஐயோ இல்லை
அவன் விட்டிருந்தான் நான் உயிரோடு இருந்திருப்பேனா? எங்க போயிருப்பேனோ, எங்க மடிந்திருப்பேனோ, யாரிடத்தில் போய் என்ன கதிக்காலா இருப்பேனோ? பேரும்புகழாக வளர்த்த என் தம்பி ஆகிய துரியோதனை விட்டு நான் பிரிய மாட்டேன் அம்மா, பிரிய மாட்டேன் தாயே.
மகனே, நீ சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கிறது? உப்பில்லாத பண்டம் குப்பையில் என்று சொல்லுவார்கள் மகனே. ஐவரோடு ஒரு உப்பாக, ஐவரோடு சாதமாக உன்னை அந்த உப்பாக நான் சேர்த்திருந்தால் சாதத்தோடு சாதமாக நீ இருந்திருப்பாய். அவர்கள் சாதமாக ஒரு புறத்தில் இருந்தார்கள், நீ உப்பாக துரியனிடத்திலே சேர்ந்து விட்டாய் கண்ணே.
ஆமாம்மா,
நான் கூப்பிட்டால் நீ வரமாட்டாய், வரமாட்டாய் தானே?
வரமாட்டம்மா. உன்னை வீட்டுக்கு துரோகம் நினைக்கக்கூடியவன் மனிதனாகாது.
சரி மகனே,
எப்பவுமே உன்னை வீட்டுக்கு அவர்கள் தான் தாய் தந்தை என்று உள்ளத்தை உள்ளன் கூட நினைத்தார். அவருடைய மனம் குளிர்ச்சியானால் என்னுடைய மனமும் குளிர்ச்சியாக இருக்கும் தாயே.
விதியை வெல்ல வேந்தரால் முடியாது. பிரம்மன் எழுதிய எழுத்தை எழுத எழுத்தை மாற்ற யாரால் முடியும்? அதனால் உனக்கு தாய் நான் என்பதை நீ அறிந்தாய், நீ மகன் என்பதை நான் அறிந்தேன்.
அறிந்தேன் தாயே.
உலகம் அறிவதற்கு சில நாட்கள் ஆகும் கண்ணே. அதனால் உன்னிடத்திலே ஒரு சிறிய வார்த்தை கேட்க வேண்டும்.
அம்மா, இந்த உயிரை கூட கேளும்மா. நீ பெத்த மகன் இல்லையா? நீ பெத்த மகன், எதை கேட்டாலும் உன் மனதுக்கு சம்மதப்படுவேன் தாயே. கேளுங்கள் அம்மா.
எனக்கு இரண்டு வரம் தர வேண்டும் மகனே.
என்னிடத்திலிருந்து வரம் பெற்று போக வேண்டுமா?
ஆமா
என்னம்மா தாயே, அந்த வரம் என்ன உன்னிடத்தில் சொல்வது நான்?
மகனே கர்ணா, உன்னோடு பிறந்தவர்கள் ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் என்று நான் உன்னிடத்திலே உரைத்தேன்.
அம்மா, ஐவராஜாக்கள்
இது நாள் வரை அவர்கள் தான் உன்னுடைய தம்பி என்று நீ அறிந்திருக்கிறாயா?
இல்லை அம்மா, இல்லை.
இது நான் என்று நான் சொன்ன பிறகுதான் தெரியும்.
தெரியுமா?
ஒரு தாய் சொல்லிதான் தெரியும் தான் தந்தை என்று அந்த பிள்ளைகளுக்கு தாய் சொல்லாவிட்டால் தெரியுமா?
அம்மா தெரியாது தாயே.
ஆனால் இன்றைய தினத்தில் இவர்தான் உன்னுடைய தம்பி என்று இந்த தாய் நான் குந்தி உரைத்திருக்கிறேன். அதனால அந்த ஐவரிலே பார்த்தால் ஒருவன் உனக்கு எதிரியாக வளர்ந்து வருகிறான். அது உண்மைதானே?
என் தம்பிமார்களிலே ஒருவன் எனக்கு எதிரியா?
அப்படி நினைத்து வருகிறார்
ஏம்மா, அவனுக்கு என்னம்மா நான் குறை செய்தேன்? அவன் தம்பிதாரே பெற்றவன் தான் இந்த வயிற்றிலே தாயே.
மகனே.
நான் என்ன குறை செய்தேன்? அவர்களை பார்த்ததே இல்லை, எனக்கு பகை என்று எப்படிமா தெரியும்?
வரக்கூடிய வருங்காலத்திலே ஒருவேளை போர் என்று சொல்லக்கூடிய யுத்தம் என்று சொல்லக்கூடிய யுத்தமாக
எப்படி இருந்தாலும் பாண்டவருக்கு துரியநாதிக்கு சண்டை என்பது ஏற்படுமா?
கண்டிப்பா வரும். ஒருவேளை வந்ததேன் உண்டானால் நீ துரியநாதிகளுடைய சார்பிலே இருக்கிறாய், பாண்டவர்கள் தனிமையாக இருக்கின்றார்கள்.
உண்டானால் சார்பிலே நான் செல்வேன்
ஒருவேளை இருவருக்குமாக போர் முழக்கமாகப்பட்டது ஏற்பட்டது என உண்டானால் உன் உடன் பிறந்தவர்கள் தம்பி ஐந்து பஞ்ச பாண்டவர்கள், ஐந்து பஞ்ச பாண்டவர்களிலே அர்ஜுனனை தவிர மற்றொருவர் மீது நீ எந்த ஒரு சண்டைக்கும் போகக்கூடாது மகனே, சத்தியம் செய்.
ஒருவனை தவிர. உடன் பிறந்த தம்பிமார்களிலே ஒருவன் உனக்கு எதிரியாகுவான். அந்த ஒருவன் மீதுதான் நீ சண்டைக்கு போக வேண்டும். மற்றவர்கள் மீது சண்டைக்கு போக மாட்டேன் என்று சொல்லி சத்தியத்தை செய் என்று கேட்கின்றாய் அம்மா. உனக்கு நியாயமா தாயே? உடன் பிறந்த தம்பியின் மீது சண்டைக்கு நான் போவேனா? வேண்டாமா, சத்தியம் செய்வது வேணாமா?
மகனே, உன்னிடத்தில் மகனே சத்தியம் செய்யடா.
அம்மா, பெற்ற தாயுடைய வார்த்தை கேட்க மாட்டியாடா இல்லையா? சத்தியமா ஒருவனை தவிர மற்றொருவன் மீது சண்டைக்கு போக மாட்டேன். இது தேவரறிய சத்தியமா.
மகனே கர்ணா, உன்னிடத்திலே தினந்தோறும் வளர்த்து வருகிறாயே, பால் கொடுத்து பழம் கொடுத்து, அது என்ன இல்லையா?
நாகம். அம்மா,
அந்த நாகத்தை எப்படி வளர்த்து வருகிறாய்
யாராவது எனக்கு எதிரியாக இருந்தால் அந்த ஒருவனை கொள்வதற்காக தான் தாயே.
இல்லையா?
அம்மா,
அதனுடைய பெயர் நாகாஸ்திரம் அல்லவா?
அம்மா,
அந்த நாகாஸ்திரத்தை ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடக்கூடாது என்று சத்தியத்தை செய்.
ஒருவன் மீது தவிர மற்றொருவன் மீது சண்டைக்கு போகாத மகனே,
அப்படியே பயன்படுத்தினால் ஒரு கணைக்கு மீது மறுகணை விடக்கூடாது.
ஒரு கணிக்கு மேல் மறுகணி விடாத மகனே கர்ணா. அம்மா, ஒரு கணிக்கு மேல் மறுகணி விடமாட்டேன். இதுவும் உன்னறிய சத்தியம் தாயே.
மகனே கர்ணா,
அம்மா,
இந்த தாயனுடைய வார்த்தையை தட்டாமல் நீ சத்தியத்தை சத்தியத்தை செய்தாயடா என் பொண்ணு மகனே கர்ணா.
மூன்றாவது சத்தியம்மா,
இந்த இரண்டு சத்தியை நான் தனிப்பட்ட முறையிலே உன்னிடத்தில் நீ செய்வாயா செய்ய மாட்டாயா என்று நான் மனதிலே கேட்டேன். இறுதியாக ஒரு சத்தியம் செய்வாயா மகனே?
மூன்றாவது சத்தியம் அம்மா.
நான் யாரு?
என் தாய்மா, எங்க அம்மா.
என்னை பெற்ற என் தாய் யார் என்று கேட்கலாமாம்மா? சொல்லுமா.
மகனே,
அம்மா முகத்தை இன்றுதானே பார்க்கிறேன் தாயே, சொல்லுமா.
பெற்றவள் நான், என் பிள்ளை நீ.
அம்மா. ஆமாம்மா.
முதல் முதலாக இந்த வயிற்றிலே பிறந்தவன் நீ கர்ணன்.
கர்ணன்.
உலகத்திற்கே யாருக்காவது இதுவரை தெரியுமா?
தெரியாது தாயே.
ஒருவருக்கும் தெரியாது. இந்த அரண்மனையினை பார்த்தால் நீயும் நானும் இருவர் மட்டும்தான் இருக்கிறோம்.
ஆமாம்மா.
நான் பேசுவது உனக்கு தெரியும், நீ பேசக்கூடிய வார்த்தை எனக்கு தெரியும். பஞ்சவரோடு சேர்ந்து வாழலாம் என்று அழைத்தே நீ வர கிடையாது.
வரமாட்டேனம்மா.
துரியோதனுடைய சார்பிலே தான் நான் இருப்பேன் என்று சொன்னாய்.
சின்ன வயதிலிருந்து வளர்த்தவம்மா, அவனை விட்டு நான் வருவது நியாயம் கிடையாது தாயே.
சத்தியத்தை கேட்ட போதிலும் தாயினுடைய வார்த்தையை தட்ட மாட்டேன் இந்த கர்ணன் என்று சொல்லி இரண்டு சத்தியத்தை கேட்ட உடனே ஐவர் மீது ஒருவர் மீது தான் சண்டைக்கு செல்ல வேண்டும், மறுவர் மீது சண்டை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்.
போக மாட்டேம்மா, போக மாட்டேன்.
அதற்கு சத்தியம் செய்தாய். அப்படியே நீ சண்டைக்கு போவதாக இருந்தாலும் நாகாசுரம் என்று சொல்லக்கூடிய கணையை எடுத்தால் ஒரு கணைக்கு மீது மறுகணை விடக்கூடாது என்று சொன்ன உடனே அதற்கும் சத்தியம் செய்தாய்.
சத்தியத்தை செய்து விட்டேன். ஆமாம்மா.
இந்த தாய் குந்தி, இவள் தான் உன்னுடைய தாய், உன்னை பெற்றவள் நான் என்று, என்னுடைய தாய் குந்தி என்று நீ யாரிடமோ சொல்லாதடா மகனே கர்ணா.
சொன்ன அம்மா.
அக்கணமே உன் உயிர் பிரியும் மகனே கர்ணா,
அம்மா அம்மா, என் தாய் தான் குந்தி அம்மன் என்று நான் யாரிடத்தில் அவரு சொன்னால், குந்தியின் மகன் தான் கர்ணன் என்று ஒரு நாளைக்கு நான் யாரிடத்தில் தவறி நான் சொன்னதானாலோ என் உயிர் அப்பயே போயிருமா அம்மா.
உயிர் போய்விடும் மகனே, சொல்லாதே
உன் பேரை சொன்னாலே போயிருமா அம்மா. ஒரு பிள்ளையா பிறப்பது தாயே, தாய் தந்தை பேர் சொல்வதற்கோ, தாய் தந்தை மாண்ட பின்பு ஈமை கடன் கழிப்பதற்கோ, அதற்கு தான் அம்மா ஒரு தாயின் அங்கத்தில் ஒரு பிள்ளையாக ஜனிப்பது. உன் பேரை நான் மூத்தவன் தானே அம்மா.
மகனே,
நான் யார் என்பது தெரிந்தால் தானம்மா என்னை பல நாட்கள் இருந்து நீ மாண்டாலும் உனக்கு கொல்லி நான் தானம்மா வைப்பேன்.
மகனே,
தாய்க்கு தலைப்பிள்ளை, தந்தைக்கு இடைப்பிள்ளை என்று சொல்வார்களே, நான் மூத்தவன் இல்லையா தாயே? ஒரு நாளைக்கு நீ மாண்டால் உனக்கு கொல்லி வைக்கக்கூடியவன் நான் தான் அம்மா.
மகனே.
எப்படிமா உன் பேரை சொல்லாமல் இருப்பேன்?
ஒருவேளை நான் மாண்டால் மாண்ட பிறகு எனக்கு யார் கொல்லி வைப்பார்கள் நான் பார்க்க போகிறேனா?
இல்லை,
ஒருவேளை நான் மாண்டால் நீயே எனக்கு கொல்லி வைப்பாய் மகனே. விதி இருந்தால் அதுவும் நடக்கட்டும்.
உனக்கு முன்னே நான் போயிட்டம்மா.
ஐயோ இறைவா,
என் தாய்க்கு முன்னே உன் மகன் மூத்தவன் கர்ணன் மாண்டு விட்டான் தாயே.
ஒருவேளை எனக்கு முன்பதாக நீ மாண்டால் நீ மாண்ட இடத்திலே வந்து மாண்டாயா மூத்த மகனே கர்ணா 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 நான் பெற்ற மூத்த மகனே கர்ணா, என் மடியில் தவழ்ந்த மாணிக்கமே, உன்னை ஆற்றில் விட்டு யாருக்கும் அறியா வண்ணம் இத்தனை நாட்களாக நான் இருந்தேன்டா, நான் பெற்ற செல்வமே என்று இந்த தாய் குந்தி அந்த இடத்துல நான் மாரடைத்து நான் அழ வேண்டா.
அப்படின்னால் உன் பெயரை நான் சொல்லக்கூடாதா?
ஆமாங்க மகனே, ஆமா
அதையும் சத்தியத்தை செய்யணுமா? சத்தியமாகவே குந்தியின் குமாரன் கர்ணன் என்று உலகத்தில் ஒருவருக்கும் தெரியாம நான் வாழ்கிறேம்மா. யாருக்கும் சொல்ல மாட்டேம்மா, யாருக்கும் சொல்ல மாட்டேன். தாய் பேரை கூட சொல்லாத பாவியம்மா, தாய் தந்தை பேர் சொல்லாத பாவியாக பிறந்து விட்டேன் அம்மா. நான் பிறந்த நேரம் ஆகட்டும்மா, ஆகட்டும்மா,
கர்ணா, சரி, அறிந்தது தெரிந்தது இனி வரப்போவது நடக்கப் போவது அனைத்தும் மாயை, எல்லாம் விதி, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று தெரிந்து நாம் இருக்கலாம் கண்ணே.
ஆகட்டும், ஆகட்டும்மா.
இறுதியாக ஒரு முறை அழைக்கிறேன், வருவாயா?
அம்மா, பல முறையாக அழைத்தாலும் என்னை பாசத்துடன் வளர்த்த துரியோதனத்தில் தான் நான் இருப்பேனே தவிர, நீ அழைத்தால் என் தம்பியுடனே சேர வேண்டும் என்று அழைத்தால் வரமாட்டம்மா.
சரி மகனே, நான் சென்று வரட்டுமா?
ஆகட்டம்மா, நான் தினந்தோறும் வரம்மா. இதற்கு தான் நான் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த பட்டாடை கொடுத்துட்டு போயிருமா. உன்னைதான் நான் பார்க்காவிட்டால் அந்த ஆடையாவது பார்த்து நான் பூஜை செய்து கொண்டிருப்பேன் அம்மா.
மகனே, என்னுடைய சனத்தில் என்னால் பால் தான் கொடுக்க முடியவில்லை, அதற்கும் எனக்கு பாக்கியம் இல்லை. ஆனால் இந்த பட்ட ஆடையாவது உன்னிடத்திலே இருக்கட்டும் கண்ணே.
ஆகட்டும்மா.
தாய் குந்திதேவி உன்னுடன் இருக்கிறாள் என்று நினைத்துக் கொண்டிரு.
இது இருக்க வரையிலும் அம்மா கூட இருக்குன்னு தான் நினைப்பேன். என் தாய் என்னுடனே இருக்கிறாள், என் அங்கத்திலே இருக்கிறாள். என் தாய் எனக்கு நல்லதெல்லாம் புத்திமதிகள் சொல்கிறாள். என் தாய் எனக்கு எந்த ஒரு கஷ்டத்தை வந்தாலும் காப்பாற்றுவாள் என் தாய் என்று உள்ளத்தில் நினைத்து நான் வாழ்வேன் தாயே.
சரி கண்ணே, நான் புறப்படட்டுமா?
ஆகட்டும்மா, ஆகட்டும்மா, நான் புறப்படுகிறேன். அங்கே நாட்டில் காலை சாபனத்தை முடித்து வருகிறேன் தாயே, வருகிறேன். என் பொட்டியை தூக்குங்கப்பா, புறப்படுவோம்.
அன்பார்ந்த பெரியவர்களே,
கிருஷ்ணன் தூது என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்தோடு முடிந்தது. இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் மகுடவர்த்தனன் அரவான் சாபம். அரவான் சாபம், மகுடவர்த்தனன் அரவான் சாபம். அனைவரும் வருக. நன்றி, வணக்கம்.